கனடாவின் புதிய எல்லை பாதுகாப்பு சட்டமான பில் C-12 சட்டத்தை குடியேற்ற வழக்கறிஞர்கள் மற்றும் மனித உரிமை குழுக்கள் விமர்சித்து வருகின்றன. இந்த சட்டம் விசாக்கள், பணி அனுமதிகள் அல்லது கல்வி அனுமதிகளை ரத்து செய்யவோ அல்லது நிறுத்தி வைக்கவோ அனுமதிக்கும். இது அரசாங்கத்துக்கு அதிக அதிகாரத்தை வழங்கும் எனவும் குடியேறிகள் மற்றும் அகதிகளுக்கு அது தீங்கு விளைவிக்கும் எனவும் குடியேற்ற வழக்கறிஞர் சென்ட்ரல் டெஸ்லோஜஸ் தெரிவித்துள்ளார். கனடாவுக்குள் நுழைந்து ஒரு ஆண்டை கடந்த அகதிகள் புகலிடம் கோருவதை தடுக்கும் விதி நியாயமற்றது என அவர் கூறுகிறார். பல ஆண்டுகளுக்கு முன்பு கனடாவுக்கு சென்ற ஒருவரின் சொந்த நாட்டில் அவருக்கு பாதுகாப்பு இல்லையெனில் அவர்கள் அகதி அந்தஸ்துக்கு விண்ணப்பிக்க அனுமதிக்கப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே பல அகதி கோரிக்கைகள் தேங்கி நிற்கும் நிலையில் இந்த சட்டம் அமைப்பை மேலும் மோசமாக்கும் என அவர் கூறுகிறார். இதேவேளை குடியேற்றம் குறித்த கடுமையான நிலைப்பாட்டை எடுத்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை மகிழ்விப்பதற்காகவே இந்த சட்டம் கொண்டுவரப்பட உள்ளதாக விமர்சகர்கள் கூறுகின்றனர். இந்த சட்டம் அகதிகளை நியாயமற்ற முறையில் நடத்த அனுமதிப்பதாகவும் மக்களின் குடியேற்ற நிலையின் மீது அமைச்சர்களுக்கு அதிக கட்டுப்பாட்டை வழங்குவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.